வணக்கம். உலக வரலாற்றில் அழியாத முத்திரையை பதித்த ஒரு மகத்தான ஆளுமை இயேசு கிறிஸ்துவை பற்றி இன்று நாம் பார்க்க போகிறோம். அவரது பிறப்பு, வாழ்க்கை, போதனைகள், சிலுவை பலி மற்றும் உயிர்த்தெழுதல் ஆகியவை உலகெங்கிலும் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வை மாற்றியமைத்துள்ளன. வாருங்கள், அந்த உன்னத வரலாற்றை ஆராய்வோம். இயேசு பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தீர்க்க தரிசிகள் மேசியா, மீட்பர் என்று சொல்லுவார்கள். அவர்கள் வருவார் என்று இஸ்ரவேல் மக்களுக்கு அறிவித்திருந்தார். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் ஏசாயா தீர்க்கதரிசி. நாசரேத் ஊரில் வாழ்ந்த மரியா என்ற கன்னிகைக்கு கபிரியேல் தூதன் தோன்றி, நீர் கருத்தரித்து ஒரு குமாரனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர் என்று அறிவித்தார். ரோம பேரரசின் மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்காக மரியாவும் அவரது கணவர் யோசேப்பும் தங்கள் மூதாதையர் ஊரான பெத்தலகேமுக்கு சென்றனர். அங்கே ஒரு மாட்டுத் தொழுவத்தில் இயேசு பிறந்தார். மேய்ப்பவர்களுக்கு தேவ தூதர்கள் தோன்றி நற்செய்தி அறிவித்தனர். கிழக்கிலிருந்து வந்த ஞானிகள் ஒரு நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து வந்து குழந்தை இயேசுவைக் கண்டு வணங்கி பரிசுகள் அளித்தனர். ஏரோது ராஜா குழந்தை இயேசுவை கொல்ல திட்டமிட்டதால் யோசேப்பும் மரியாவும் இயேசுவுடன் எகிப்துக்கு தப்பிச் சென்றனர். ஏரோது இறந்தபின் மீண்டும் நாசரேத்துக்கு வந்து குடியேறினர். இயேசு நாசரேத்தில் வளர்ந்தார். தனது பனிரெண்டு வயதில் ஜெருசலம் ஆலயத்தில் வேத பாரகருடன் தர்க்கித்த நிகழ்ச்சி அவரது ஞானத்தை காட்டுகிறது. இயேசு தனது முப்பது வயதில் தனது உறவினரான யோவான் மூலம் யோர்தான் நதியில் ஞானஸ்தானம் பெற்றார். இயேசு அவர்கள் ஞானஸ்தானம் பெறும் அந்த தருவாயில் அப்பொழுது வானத்திலிருந்து, நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மிடத்தில் பிரியம் வைத்திருக்கிறேன் என்ற ஒரு சத்தம் கேட்டது. ஞானஸ்தானத்துக்கு பிறகு இயேசு நாற்பது நாட்கள் வனாந்தரத்தால் சாத்தானால் சோதிக்கப்பட்டார். அவர் இறை வார்த்தையால் சாத்தானை தோற்கடித்தார். இயேசு மீனவர்களான பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான் போன்ற பலரை தனது சீடர்களாக தேர்ந்தெடுத்தார். மொத்தம் பனிரெண்டு சீடர்கள் அவருடன் இருந்தனர்.
YESU அவர்கள் செய்த அற்புதங்கள் ஏராளம். கானா ஊர் திருமணத்தில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றியது, குஷ்டரோகிகளை குணப்படுத்தியது, குருடர்களுக்கு பார்வையளித்தது, முடவர்களை நடக்க வைத்தது, பிசாசுகளை துரத்தியது, கடலின் மேல் நடந்தது, சில அப்பங்கள் மற்றும் மீன்களை கொண்டு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உணவளித்தது, மரித்தோரை உயிரோடு எழுப்பியது. உதாரணமாக லாசருவை என்பவரை உயிர்ப்பித்தார் அவர். YESU அவர்களது முக்கிய போதனைகளாக பார்க்கப்படுவது மலை பிரசங்கம், பரலோக அரசு, அன்பு கட்டளை, மன்னிப்பு, உவமைகள் இவை போன்றவைதான் YESU வின் முக்கிய போதனைகளாக பார்க்கப்படுகிறது. மலைப்பிரசங்கம் என்பது நீதியுள்ள வாழ்க்கை, அன்பு, மன்னிப்பு, தாழ்மை, கடவுளை மட்டுமே சார்ந்து வாழ்தல். அடுத்ததாக பரலோக அரசு என்பது பரலோக ராஜ்யம் அருகில் உள்ளது என்று பிரசங்கித்தார். அன்பு கட்டளை, கடவுளையும் பிறரையும் நேசிப்பதே மிகப்பெரிய கட்டளை. மன்னிப்பு, பகைவர்களையும் மன்னிக்க கற்றுக் கொடுத்தார். உவமைகள், விதைக்கிறவன் உவமை, காணாமல் போன ஆடு, நல்ல சமாரியன், வீணான மகன் போன்ற உவமைகள் மூலம் எளிமையான மொழியில் சத்தியங்களை மட்டுமே போதித்தார். YESU வின் அடையாளம் தன்னை தேவனுடைய குமாரன் என்றும் உலகத்தின் ஒளி என்றும் ஜீவ அப்பம் என்றும் நல்ல மேய்ப்பன் என்றும் அவரே அறிவித்தார். YESU அவர்கள் கடைசியில் எருசலேம் பயணம் மேற்கொண்ட அந்த தருணங்களில் ஏற்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, எருசலேமுக்குள் வெற்றியான பிரவேசம். பஸ்கா பண்டிகைக்கு முன் YESU ஒரு கழுதை குட்டியின் மீது அமர்ந்து எருசலேமுக்குள் பிரவேசித்தார். மக்கள் அவரை ஓசன்னா என்று கோஷமிட்டு வரவேற்றனர். ஆலயத்தை சுத்திகரித்தது. ஆலயத்தில் வியாபாரம் செய்பவர்களை YESU கண்டித்து அவர்களை வெளியேற்றினார். யூதாஸின் துரோகம். YESU வின் சீடர்களில் ஒருவரான யூதாஸ் இஸ்காரியோத்து முப்பது வெள்ளிக்காசுக்காக YESU வை காட்டிக் கொடுக்க சதி செய்தான். கடைசி ராப்போஜனம். YESU தனது சீடர்களுடன் பஸ்கா உணவை புசித்தார். ரொட்டியையும் திராட்சை ரசத்தையும் கொடுத்து இதது இது தனது சரீரத்தையும் இரத்தத்தையும் குறிக்கிறது என்று கூறி இதை தன்னுடைய நினைவாகச் செய்யும்படி கட்டளையிட்டார். YESU கெத்செமனே தோட்டத்தில் தேவனுடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்புக்கொடுத்து மனமுருகி ஜெபித்தார். யூதாஸின் அடையாளம் மூலம் YESU கைது செய்யப்பட்டார்.
யூத மத குருமார்கள் பிலாத்து, ஏரோது போன்ற ஆட்சியாளர்கள் முன்னிலையில் YESU விசாரிக்கப்பட்டார். அவர் குற்றமற்றவர் என்று தெரிந்தும் யூத தலைவர்களின் வற்புறுத்தலால் சிலுவையில் அறைய தீர்ப்பிடப்பட்டார். YESU தனது சிலுவையை தானே சுமந்து கொல்கதா என்ற இடத்திற்கு சென்றார். கொல்கதா என்றால் யூத மொழியில் மண்டையோடு மேடு என்று பொருள். இரண்டு கள்ளர்களுக்கு மத்தியில் YESU சிலுவையில் அறையப்பட்டார். பிதாவே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது என்னவென்று அறியாதிருக்கிறார்கள் என்று ஜெபித்தார். சிலுவையில் சுமார் ஆறு மணி நேரம் வேதனைப்பட்ட பின் முடிந்தது என்று கூறி தன் ஆவியை பிதாவிடம் ஒப்பு கொடுத்தார். அப்போது பூமி அதிர்ந்தது, திரைச்சீலை கிழிந்தது. அரிமத்தியா ஊரைச் சேர்ந்த யோசேப்பு என்ற சீடரால் YESU வின் சரீரம் கல்லறையில் வைக்கப்பட்டு பெரிய கல்லால் மூடப்பட்டது. YESU மரித்து மூன்றாம் நாளில் கல்லறையில் இருந்து உயிர்த்தெழுந்தார். கல்லறை காலியாக இருந்தது. மரியா மகதலேனா சீடர்கள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு YESU தோன்றி தனது உயிர்த்தெழுதலை உறுதிப்படுத்தினார். உயிர்த்தெழுந்த நாற்பது நாட்களுக்கு பிறகு YESU சீடர்கள் பார்க்க வானத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்டார். நான் மீண்டும் வருவேன் என்று வாக்குத்தத்தத்தை அளித்தார். YESU உலகிற்கு ஒளியாக பிறந்த தினத்தை கொண்டாடும் பண்டிகைதான் CHRISTMAS. இது உலகில் கோடிக்கணக்கான மக்களால் கொண்டாடப்படும் ஒரு முக்கிய நிகழ்வு. YESU வின் பிறப்பு ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. அது மனித குல வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியது என்று சொன்னால் அது மிகையாகாது. CHRISTMAS என்பது மகிழ்ச்சியின் கொண்டாட்டத்தின் பண்டிகை. ஏழ்மையிலும் அமைதியாகவும் பெத்தலகேமின் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த YESU உலகின் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் ஒரு பெரிய நம்பிக்கையை தந்தார். கடவுள் மனிதனாக பிறந்து நம்மோடு வாழ்ந்ததன் மூலம் கடவுள் நம்மை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை வெளிப்படுத்தினார். இதுவே கிறிஸ்துமஸின் மையச் செய்தி. YESU பிறந்தபொழுது தேவ தூதர்கள் உன்ன உன்னதத்திலுள்ள தேவனுக்கு மகிமையும் பூமியில் சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று பாடினார்கள். இது கிறிஸ்துமஸின் ஆழமான நோக்கம். அமைதியையும் நல்லிணக்கத்தையும் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லியுள்ளார். சண்டைகள், பொறுப்புகள், வெறுப்புகள் மறந்து ஒருவரோடு ஒருவர் அன்பு பாராட்டி சமாதானமாக வாழ வேண்டும் என்ற அறைகூவலை CHRISTMAS நமக்கு விடுக்கிறது.
ஞானிகள் YESU வுக்கு பரிசுகள் கொடுத்தது போல நாமும் ஒருவருக்கொருவர் அன்புடனும் ஈகை மனப்பான்மையுடனும் பரிசுகளை பகிர்ந்து கொள்கிறோம். ஆனால் மிக முக்கியமாக நம்முடைய அன்பு, நேரம் மற்றும் உதவியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். பகிர்தல் என்பது பொருள்களை பரிமாறிக்கொள்வது மட்டுமல்ல, அது நம் இதயத்தில் உள்ள அன்பையும் இரக்கத்தையும் பிறருக்கு அளிப்பது, குறிப்பாக தேவையில் இருப்பவர்களுக்கு உதவுவது. இருண்ட உலகிற்கு ஒளியாக வந்த YESU வைப் போல நம் வாழ்வின் இருண்ட தருணங்களில் நம்பிக்கை ஒளி வீசும். கிறிஸ்துமஸின் நமக்கு புதிய நம்பிக்கையையும் பிரகாசமான எதிர்காலத்தையும் நினைவூட்டுகிறது. அன்பர்களே, எவ்வளவு கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் நம்பிக்கை இழக்காமல் கடவுளின் அன்பை நம்பி வாழ வேண்டும் என்பதே CHRISTMAS நமக்கு சொல்லும் செய்தி. அடுத்தது புனித வெள்ளி. இயேசு கிறிஸ்து மனித குலத்தின் பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்த தினத்தை நினைவு கூறும் நாள். இது கிறிஸ்துவ விசுவாசத்தின் மிக முக்கியமான மற்றும் ஆழ்ந்த துயரமான தினங்களில் ஒன்று. புனித வெள்ளி என்பது தியாகத்தின் உச்சக்கட்டத்தை நினைவு கூறும் நாள். இயேசு எந்த தவறும் செய்யாதவராக இருந்தும் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டு தன் இன்னுயிரை ஈந்தார். தனது உயிரை பலி கொடுத்ததன் மூலம் மனித குலத்தின் மீது அவர் கொண்ட அன்பின் அளவை வெளிப்படுத்தினார். இது சுயநலமற்ற அன்பின் ஆகச்சிறந்த உதாரணம். இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது, பிதாவே, இவர்களையும் மன்னியும், தாங்கள் செய்வ செய்வது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று ஜெபித்தார். இது மன்னிப்பின் வலிமையையும் YESU வின் பரந்த மனப்பான்மையையும் காட்டுகிறது. பகைவர்களையும் மன்னிக்க வேண்டும், மற்றவர்கள் செய்யும் தவறுகளை பொறுத்து கொள்ள வேண்டும் என்ற மாபெரும் பாடத்தை புனித வெள்ளி நமக்கு கற்பிக்கிறது. புனித வெள்ளி YESU வின் பாடுகளை நினைவு கூர்ந்தாலும் அது வெறும் துக்கத்தின் நாள் அல்ல. இந்த பாடுகள் வழியாக மனித குலத்திற்கு மீட்பு வந்தது என்பதை இது உணர்த்துகிறது. நம் வாழ்வில் வரும் கஷ்டங்கள், பாடுகள் எல்லாவற்றிற்கும் ஒரு பொருள் உண்டு. ஒருவேளை அது நம்மை ஒரு நல்ல நோக்கத்திற்காக தயார்படுத்துவதாக கூட இருக்கலாம். YESU வின் சிலுவை பலி மனித குலத்திற்கு பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுதலை அளித்தது. இதுவே மீட்பு என்ற மிகப்பெரிய நம்பிக்கை. புனித வெள்ளி ஒரு சோகமான நாளாக தோன்றினாலும் இது உயிர்த்தெழுதலின் நம்பிக்கைக்கு இட்டுச் செல்லும் ஒரு பாதை. மரணம் என்பது முடிவல்ல, நி நித்திய வாழ்வு உண்டு என்ற நம்பிக்கையை இது விதைக்கிறது. இயேசு கலிலேயா கடலோரம் போதித்து கொண்டிருந்தபோது மீன் பிடிப்பவர்கள் தங்கள் வலைகளை கழுவிக் கொண்டிருந்தார்கள். இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு மீன் பிடிக்காத விரக்தியில் இருந்தார்கள். YESU ஒரு நாள் கலிலேயா கடலோரம் நடந்து சென்றார். அங்கே சில மீனவர்கள் இரவு முழுவதும் கடுமையாக உழைத்தும் மீன் பிடித்தும் ஒரு மீனும் கிடைக்காமல் வலைகளை கழுவி விரக்தியுடன் அமர்ந்திருந்தார்கள். அவர்களில் ஒருவர் சீமோன் பேதுரு. அவர், ஐயா, இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒரு மீனும் அகப்படவில்லை என்று புலம்பினார். இது நம் வாழ்வில் நாமும் சந்திக்கும் ஒரு நிலைதான் அல்லவா? எவ்வளவு முயற்சி செய்தாலும் பலன் கிடைக்காத போது ஒருவித சோர்வும் விரக்தியும் ஏற்படுவது இயற்கைதானே. அப்போது YESU பேதுருவின் படகில் ஏறிக்கொண்டார். மக்களுக்கு போதித்த பின் பேதுருவை பார்த்து, ஆழமான இடத்திற்கு கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்று சொன்னார். நள்ளிரவில் மீன் கிடைக்காத கடலில் பகல் நேரத்தில் மட்டும் எப்படி மீன் கிடைக்குமா என்று பேதுருவுக்கு சந்தேகம் இருந்தது. ஆனாலும் நீர் சொல்லுகிறபடியே வலைகளை போடுகிறேன் ஐயா என்று சொல்லி YESU வின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார். பேதுரு YESU சொன்னபடியே செய்தார். அவர் வலைகளை போட்டபோது ஆச்சரியம், ஏராளமான மீன்கள் அகப்பட்டன. வலைகள் கிழியும் அளவுக்கு, படகுகள் நிறையும் அளவுக்கு மீன்கள் கிடைத்தன. இந்த நிகழ்வு வெறும் ஒரு மீன் பிடித்தல் அல்ல, இது நம்பிக்கையின் விசுவாசத்தின் வெளிப்பாடு. நம்முடைய சொந்த பலத்தால் முடியாத காரியங்களை YESU வின் துணையோடு நாம சாதிக்க முடியும் என்பதை காட்டுகிறது. நம் வாழ்வில் எங்கே நாம் சோர்ந்து போய் என்னால் முடியாது என்று நினைக்கிறோமோ அங்கே YESU வின் வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது அவர் எதிர்பாராத அற்புத அற்புதங்களை செய்வார். YESU தனது போதனைகளில் அன்பு, இரக்கம், மன்னிப்பு ஆகியவற்றிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். பகைவர்களையும் நேசிக்கச் சொன்னார். அவருடைய ஒரு முக்கிய கோட்பாடாகவே இது இருந்தது. YESU போதித்த மிக முக்கியமான ஒரு பாடம், உங்களுக்கு என்ன செய்ய விரும்புகிறீர்களோ அதையே மற்றவர்களுக்கும் செய்யுங்கள் என்பதாகும். இதன் மறுபக்கமாக உங்களுக்கு என்ன செய்யக்கூடாது என்று விரும்புகிறீர்களோ அதை மற்றவர்களுக்கு செய்யாதீர்கள் என்பதும் அடங்கும். மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். அது சிறியதோ பெரியதோ எளியதோ அல்லது கடினமானதோ, நாம் பிறருக்கு கை கொடுத்து முன்வர வேண்டும். தேவை உள்ள ஒருவனை காணும் பொழுது அவனுக்கு நம்மால் உதவ முடியாமல் கூட உதவவிட்டால் கூட நம் மனது நோகாமல் என்னால் உதவ முடியவில்லை என்று மனம் திறந்து சொல்லிவிடலாம். ஆனால் YESU மிக உறுதியாக சொன்னார், உனக்கு ஒருவரால் உதவ முடியவில்லை என்றால் அவர்களை விட்டுவிடு, ஆனால் ஒருபோதும் அவர்களுக்கு தீங்கு செய்யாதே, உபத்திரம் செய்யாதே. கோபத்தாலோ பொறாமையாலோ சுயநலத்தாலோ நாம் யாருக்கும் மனதளவில் கூட தீங்கு இழைக்க கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார். நம்முடைய வார்த்தைகளாலோ செயல்களாலோ ஒருவரும் காயப்படவே கூடாது என்பதை சொன்னார். தீங்கு செய்யாதே என்பது அன்பு, அமைதி மற்றும் நல்லிணக்கத்தின் அடிப்படை. இதுவே ஒரு சமுதாயம் அமைதியாக வாழ்வதற்கு அடித்தளம். இந்த கட்டளை மற்றவர்களை நம்மைப் போலவே நேசிக்க வேண்டும் என்ற YESU வின் பிரதான போதனையின் ஒரு பகுதி. நாம் தீங்கு செய்யாத போது அன்பின் விதையை அந்த இடத்தில் விதைக்கிறோம் என்பது நிதர்சனமான உண்மை. YESU வின் வாழ்க்கை, அவரது போதனைகள் மற்றும் அவரது தியாகம் ஆகியவை மனித குலத்திற்கு அன்பின், இரக்கத்தின், மன்னிப்பின் மற்றும் நித்திய வாழ்வின் செய்தியை வழங்குகின்றன. அவரது வரலாறு வெறும் ஒரு நிகழ்வல்ல, அது இன்றும் கோடிக்கணக்கான மக்களின் இதயங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு நித்திய சத்தியம். இந்த வரலாறு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.